ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாப்கார்ன் saree தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே வந்து கருவேப்பிலை saree ஒன்று வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நல்லாவே ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோக்கும் உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இந்த பாப்கார்ன் saree videos வந்து ஏற்கனவே பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து ஒரே ஒரு saree மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் ஒரே ஒரு saree மட்டும் நான் இப்போ ஓப்பன் பண்ணி ஃபுல்லாகவே காமிச்சிடுறேன். இது வந்து கலர் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் சொல்லுவாங்க, ப்ளூ கலர் பர்பிள் கலர்பாங்க. நல்லா டார்க்காக இருக்குது. கலர் வந்து சூப்பராக இருந்தது. பார்த்ததுமே இந்த saree வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ இந்த கலர் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம், உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ப்ளவுஸு. இது வந்து ஃபுல்லாகவே ஃப்ளவர் டிசைன். அதை வந்து நம்ம கட்டையாக வச்சு கை வந்து இந்த மாதிரி குட்டியாக வச்சு போடணுன்னாலும் போட்டுக்கலாம். இல்லை ஃபுல் ஹேண்டாக ஸ்டிச் பண்ணி போட்டாலுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து saree பார்க்கலாம். சாரியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. குட்டி குட்டி ஸ்டோன் வந்து முந்தியில் வந்து ஃபுல்லாக வந்துடும். இந்த இருக்கு பாருங்கள், இது வந்து முந்தி பல்லு டிசைன் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. கிளாத் வைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து பாப்கார்ன் saree, ஃபுல்லாகவே ஷிஃபான் மெட்டீரியல்னு கூட சொல்லலாம் இது. ஆனால் பாப்கார்ன் கிளாத் வந்து பயங்கர சாஃப்ட். இது பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக புட்டா ஃபுல்லாக இருக்கும். முந்தி ஃபுல்லாகவே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்ட் எடுப்போம்ல, ஸோ அந்த பக்கம் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு வரைக்குமே வந்து அந்த புட்டா வந்து வந்துடும். இந்த ஒரு பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இது வந்து ஃப்ரண்ட் நம்ம உள்ளே வச்சு கட்டுவோம்ல அந்த பிளேஸ், இந்த இடம். ஸோ வந்து இந்த கலர் பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருச்சு எனக்கு. அதனால் வந்து இந்த கலர் வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இதில் வந்து மொத்தம் வந்து 8 கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. உங்களுக்கு எந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கோ அதை வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது கிளாத் வைஸ். இது வந்து பேக் சைடு. பேக் சைடு இது பண்ணிவிட்டு ஃபுல் இது பாருங்கள் ப்ளவுஸு. இந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கலர் வந்து இந்த கலர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இந்த கலர் தான் வந்து அதிகமாகவே போயிட்டுருக்கு. இது அந்த லைட் க்ரீன், அது ரெண்டுமே தான் மாற்றி மாற்றி கேட்டுட்ருக்காங்க. ஸோ இதில் 8 கலர்ஸ் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஆர்ட்ரு பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து இன்றைக்கி ஆர்ட்ரு கொடுத்துருந்தாங்க. ஒரு வார்த்தை கூட அந்த சிஸ்டர் கேட்கவே இல்லை. ஆர்ட்ரு கொடுக்குறவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, எதுக்கு நாங்கள் முன்னாடியே பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, கேஷ் ஆன் டெலிவரி இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த சிஸ்டர் எதுவுமே கேட்கல எங்ககிட்ட. அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டாங்க. கேட்டுட்டு உடனே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி பணம் வந்து சென்ட் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ சுகன்யா சிஸ்டர் உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்களும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks உங்களுக்கு. இது வரைக்கும் பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே புட்டா புட்டாவாக இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நம்ம வாட்ஸ்அப்புக்கு வாங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கலர்ஸ் வந்து saree வந்து இதில் ஃபுல்லாகவே நான் ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன். அந்த 8 கலரையுமே வந்து பாருங்கள். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் பாருங்கள். கலர்ஸ் இது இருக்குது பாருங்கள். எல்லோ கலர், அது நவாப்பழ கலர், மெரூன் கலர், மயில் கலர், பிங்க்கு, இப்போ காமிச்சோம்ல அந்த ப்ளூ கலர், அதாவது பர்பிள் கலர் சொல்லுவாங்கள்ல அந்த கலர், க்ரீன் கலர், மயில் கலர், மொத்தம் 8 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.